என்ன பத்தோ, நம்ம ராஜாவோட கேஸ் தீர்ப்பு எப்போ வருது?
வர 13ஆம் தேதி வரும்னு சொல்றா.
ஓஹோ,
காஃபி எடுத்துக்கோங்க.
காஃபி எடுத்துக்கோ.
ராஜா வெளியில வந்ததும் அவனோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டணும். ஏதாவது தோஷம் கீஷம் இருந்தா அதுக்கு பரிகாரம் பண்ணிடலாம்.
ஆமா, என்னைக்கு சுந்தரம் குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுட்டோமோ அன்னைக்கே நம்ம பையனுக்கு தோஷம் பிடிச்சுடுத்து.
இதை தாண்டா நான் முதல் முதல் நகைக்கடையில் பார்க்கும்போது சொன்னனே, கேட்டியா?
ஏண்டா, அந்த கண்ணப்பன் எங்க இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சாலாவது அவன் கையை காலை பிடிச்சு நம்ம பையனை காப்பாத்திடலாம் இல்லையா?
நீ சொல்றது வாஸ்தவம்தான். ஆனால் அந்த கண்ணப்பனை இப்போ எங்கே போய் தேடுறது? அவனுக்கு இந்த கேஸை பற்றி நன்னா தெரியும். அதனால போலீஸில் மாட்டாமல் எங்கேயோ தலைமறைவாக இருக்கான். சரி, இந்த சுந்தரம் ஏற்பாடு பண்ணுறக்கான ஏதோ லாயர், அவன் எப்படி நம்பிக்கையானவன் தானா?
ஏண்டா, நேக்கு என்னடா தெரியும்? எல்லாமே அவாதானடா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. இந்த கேஸ் சம்பந்தமா எல்லா விஷயத்திலையும் அவ சொல்றதாண்டா நான் கேட்க வேண்டியிருக்கு.
சரி பத்து, முடிஞ்ச வரைக்கும் பாரு. எனக்கு தெரிஞ்சு அவ கண்டிப்பாக சொதப்புவா, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீ கவலைப்படாத. அடுத்த வாரம் ஒரு கவர்மெண்ட் கேஸ் விஷயமா மகேஷ் குப்தான்னு ஒரு லீடிங் லாயர் சென்னைக்கு வர்றார். இந்தியாவிலேயே பெஸ்ட் கிரிமினல் லாயர்னு வச்சுக்கயேன். அவர்கிட்ட என் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருக்கேன். நமக்கு என்னைக்காவது யூஸ் ஆகும்.
இப்போ அதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் நாம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம் சரி பத்து, நான் வந்த விஷயத்தை முடிச்சுடுறேன். இந்தா, நீ கேட்ட மாதிரி 2 லட்சம் ரூபாய் பணம் இதில் இருக்கு, பார்த்துக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
என்ன பத்தோ, thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லி என்னை அண்ணி நாக்கிடாத. இதெல்லாம் யாருக்காக பண்ணுறேன்? உனக்காக தானே? சரி, இந்த பாண்ட் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடு.
ஆ, என்னப்பா அது வெத்து பேப்பரா இருக்கு, இதுல எப்படி கையெழுத்து போடுறது?
நானே வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு தாண்டா வாங்கியிருக்கேன். பார்ட்டி ரொம்ப நம்பிக்கையான பார்ட்டி, நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்பிக்கை நடந்துக்க வேண்டாமா?
இல்லடா, அது வந்து.
சரி விடு, எனக்காக பணம் வாங்கினேன், நானே வேணும்னா கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன். என்ன?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்குப்பா. கொடு, சைன் பண்ணி கொடுத்துட்றேன். ஆ, இந்தா.
சரி பத்து, நான் கிளம்பட்டுமா?
ஆ
அப்புறம் அந்த மகேஷ் குப்தா மேட்டர் ஞாபகம் வச்சுக்கோ, நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ஆ கண்டிப்பா.
என்ன, வரட்டுமா?
ஆ
வரேம்மா.
வாங்க.
வரேன் பத்து,
சரிடா.
ஃபோன் பண்ண.
என்ன ரங்கோ?
என்ன வெறும் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேல, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா?
இந்த பாரு ரங்கநாயகி, எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். இந்த 2 லட்சம் ரூபாய்க்காக நம்ம வீட்டையவா அடமானம் வச்சிருக்கோம்? இல்லையே. அவனுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கு, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நம்ம கிட்ட கொடுத்துருக்கான், அவ்வளோதான். இந்த பார், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. கோதையோட நகையை அடமானம் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரசீதை கொண்டு வா போ.
இது
ம்.
Good morning sir.
அடடே அரவிந்த், நீயா எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன். யாருக்காவது வெயிட் பண்ணுறீங்களா?
நான் ஒரு இடத்துக்கு போனோம், அதான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வாங்களேன், நான் ட்ராப் பண்ணுறேன்.
வேண்டாம்ப்பா, நீ கிளம்பு.
அட சார், இந்த மாதிரி பேசுறது தான் சரியில்லை. வாங்க நீங்க, நான் ட்ராப் பண்ணுறேன், வாங்க நீங்க.
அரவிந்த்
உங்களை உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுமா?
இல்ல, சம்பந்தியோட, சாரி, சூர்யா ஸ்வீட்ஸ் கடையில்.
என்ன சார் சம்மந்தி கடைங்கிறீங்க, சூர்யா ஸ்வீட்ஸுங்கிறீங்க,
ரெண்டு பக்கமும் சுமூகமான உறவு இருந்தாதான்ப்பா சொந்த பந்தம் எல்லாமே. இல்லைன்னா எல்லாருமே தனி மனுஷா தானே, இல்லையா?
ரொம்ப குழப்பறீங்க சார்.
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, சூர்யா ஸ்வீட் சுந்தரத்தோட பொண்ணை தான் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். பெரிய அந்தஸ்து, அதனால அவமானமும் பெருசா இருக்கு.
சூர்யா ஸ்வீட்ஸ் பொண்ணுன்னா கண்ணனோட சிஸ்டரா?
ஆமாம்ப்பா, உனக்கு அந்த குடும்பத்தை பத்தி தெரியுமா?
ஏதோ தெரியும் சார். ஒரு நாள் அந்த சுந்தரம் ரங்கநாதனோட வீட்டில் நின்று கத்தி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அப்போ நான் அங்கே போயிருந்தேன். அந்த அளவுக்கு தான் பரிச்சயம்.
அப்படிதான் சத்தம் போடுவான், எல்லாம் பண திமிரு. அதான் நாமெல்லாம் அவனுக்கு துச்சமா தெரியுறோம்.
ஏன் சார், ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளமா? அந்த சுந்தரத்தால என்னுடைய குடும்பம் இன்னைக்கு நிம்மதி இல்லாம அலைஞ்சுட்டு இருக்கு.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்னப்பா, என் பையன் ராஜா ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்தான். கண்ணனோட கடைசி தம்பி பண்ண அயோக்கியத்தனத்தால ராஜாவோட வேலையே போயிடுத்து. நாங்கெல்லாம் அப்படியே கலங்கி போயிட்டோம். ஆனா ராஜா மனசு தளரல, ஒரு லேண்ட் புரோக்கர் உத்தியோகத்தை பார்க்க ஆரம்பிச்சான். ஆனா என் மாட்டு பொண்ணு born with the silver spoon இல்லையா, புருஷன் செய்யற வேலை மானங்கட்ட வேலைன்னு நினைச்சு அவ வீட்டு கிளம்பி போயிட்டா. என்னத்த சொல்றது, அதுதான் போகட்டும்னு பார்த்தா எப்பவோ சுந்தரத்தால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் அவனை பழி வாங்குறேன்னு சொல்லி ஏதோ ஒரு ஃபோர்ஜரி பண்ணி இன்னைக்கு என் பையனை ஜெயிலுக்கு போக வச்சுட்டான்.
ஓ my God, யாரு?
யாரோ யாரோ கண்டப்பனா. என்ன மாதிரி ஒரு சாமானியமானவனுக்கு பெரிய இடத்துல சம்பந்தம் கிடைச்சா என்னெல்லாம் உபதிரவம் நேருங்கிறத என் ஃபேமிலியை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
சரி சார், சண்டைங்கிறீங்க, இப்போ எதுக்கு அவங்க கடைக்கு போறீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, பிசினஸுக்காக மாட்டுப்பொண்ணோட நகையை என் பையன் அடகு வச்சிருந்தான். அந்த நகையை அவள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பெரிய கும்பிடு போட்டு வரலான்னு போறேன்.
சரி சார்,
பொண்ணை எடுத்துட்டீங்க.
இப்போ அவங்களோட நீங்க சரிக்கு சரி மல்லு கட்டணுமா?
என்னப்பா என்னை போய் அனுசரிச்சு போக சொல்றியா? என்ன மாதிரி ஒரு பொறுமைசாலியை நீ பார்த்திருக்கவே முடியாது. ஆனா நானே இந்த அளவுக்கு ஆவேசப்படுறேன்னா எனக்கு அவ எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பான்னு நீயே நினைச்சு பாரு. என் பையனை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இதை விடவும் நான் பொறுமையா இருந்தேன்னா நான் மனுஷனே இல்ல.
சரி சார், சரி சார், உங்க இஷ்டம் போல செய்யுங்க. இப்போ நான் உங்களை சூர்யா ஸ்வீட்ஸில் விட்டுறேன், போதுமா?
ஆ போறோம், நீயும் வாயம்பா.
நீங்க போங்க, உங்க ஃபேமிலி மேட்டரில் நான் எதுக்கு?
என்னப்பா அது மறுபடியும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற? நீ எனக்கு ஒரு புள்ள மாதிரி தானே. உன் தம்பிக்கு ஒரு பிரச்சனைன்னா நீ வந்து நிக்க மாட்டியா? உள்ள அவளுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்கா, எனக்கு யாருமே இல்லை. அதான் உன்னை கூப்பிடுறேன். பாப்பா.
சரி.
ஏன்பா சுந்தரம் இருக்காரா?
ஆ, உள்ள இருக்கார் சார்.
வா.
வாங்கோ சம்மந்தி, வாங்கோ.
தயவு செஞ்சு என்ன சம்மந்தின்னு கூப்பிடாதீங்க. அந்த உறவெல்லாம் அருந்து ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ என்ன
இந்தாங்க, என் பையன் உங்க பொண்ணுகிட்டேருந்து பிசினஸ்க்காக வாங்கின நகை எல்லாத்தையும் மீட்டாச்சு, சரியா இருக்கா பாத்துக்கோங்க.
சம்மந்தி, நீங்களும் இப்படியெல்லாம் பேசுகிறேள், ஏன் இப்படி திடீர்னு மாறிட்டேள்?
சுந்தரம் சார், காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுறதுக்கு நாங்க ஒன்னும் உங்க வர்க்கம் கிடையாது.
சம்மந்தி, மாப்பிள்ளை உள்ளே போனதில் இழப்பு உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் தான். தயவு செஞ்சு பிரித்து பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்கோ.
இது நன்னா இருக்கே. ராஜா இன்னைக்கு உள்ள இருக்கிறதே உங்களால தான். நீங்க அனுபவிக்க வேண்டிய வேதனையை இன்னைக்கு அவன் ஜெயில அனுபவிச்சுட்டு இருக்கான்.
சூட்சுமமா சுமைய கைமாத்தி விட்டு இல்லையா? பரவாயில்ல, எல்லாத்தையும் பகவான் பார்த்துன்னு தான் இருக்கான். நிச்சயமா ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கத்தான் போறான்.
சம்மந்தி, மாப்பிள்ளையை வெளியில கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நடந்தது என்ன, அதில் என் பங்குல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். தயவு செஞ்சு இந்த நகையை இப்ப கொண்டு போயிடுங்க.
வேண்டாம் வேண்டாம், இதுக்கு மேலே நாங்க ஏமாற தயாரா இல்ல. இந்த நகையை உங்க பொண்ணுகிட்ட கொடுத்துருங்கோ, எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க சொல்லுங்க.
சம்மந்தி, ஆத்திரத்துல எந்த முடிவும் எடுக்காதேங்கோ. பொறுத்தது பொறுத்தேள். மாப்பிள்ளை ஜாமீன்ல வெளியில வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே.
வேண்டாம், ராஜாவை எப்படி வெளில கொண்டு வருதுன்னு நேக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, உங்க ஆத்துல வளர்றானே குழந்தை, அதான் என் பேரன், அவனையும் கூடிய சீக்கிரமா எப்படியாவது எங்காத்து கூட்டின்னு போகத்தான் போறோம். பார்த்துட்டே இருங்கோ. வாப்பா.
சம்மந்தி, சம்மந்தி.
எப்போ மாமா வந்து?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், கண்ணை என்ன பின்னாடி வச்சு நடக்கிறியா என்ன? இடிச்சதுக்கு சாரி கேள்டா.
நீங்க விடுங்க. ஒரு இன்டீசன்ட் ஃபெலோக்கிட்ட இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஏய், யாரை பார்த்து என்ன
கண்ணா கண்ணா கண்ணா, விடுறா.
என்னடா முறைக்கிற? இவனு என் புள்ள மாதிரி தான், மூத்த புள்ள. இவன் ராஜா மாதிரி இல்ல. உன்னோட மிரட்டெல்லாம் இவங்கிட்ட செல்லாது.
ஐயோ மாமா, உங்களுக்கு இவனை பத்தி தெரியாது. நடந்த எல்லாத்துக்கும் காரணமே இவனோட.
கண்ணா, உள்ள போ, போடா உள்ள போன்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, உள்ள போ.
நாம கிளம்பலாமா?
தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கோ.
நீ வாப்பா.
வாயா வாயா. ஆ ஆ வா, டட்டு வா. போடா டேய் போடா.
என்ன மாப்பிள, சௌக்கியமா?
என்ன மாப்பிள சவிக்குமான்னு கேட்குறேன், இப்படி பாக்குறீங்க? ஓஹோ, ஜெயிலுக்குள்ள இருக்கிறவன சவிக்குமான்னு கேட்டு கிண்டல் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்றது மாப்பிள, நம்மள தான் தனித்தனி ரூம்ல போட்டாங்க. இப்படி சாப்பிடும் போது தான் சந்திக்கிறோம், அதான் சவிக்குமான்னு கேட்டேன். அது தப்பா?
நீ மட்டும் என் கூட இருந்து பாரு, உன்னை கழுத்து நெரிச்சு அப்படி கொன்றுப்பேன்.
ராமச்சந்திரன், வெளியில் போகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன சார் நீங்கள் இவன் பண்ண காரியத்துக்கு அப்படி வெட்டி பொறி விட்டுருக்கணும் சார்.
<laughs>
பார்த்தீங்களா நக்கலா சிரிக்கிறான் பார்த்தீங்களா?
கடுப்பேற்றி உங்களை கோவப்படுத்த முயற்சி பண்ணுறான். அவனை அடிச்சிங்கன்னா அவன் நல்லவன் ஆயிடுவான்.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் வல்லவன். ஓ,
ஏய், என்ன சாப்பிடுற இடத்துல பாட்டு? அறிவுல உனக்கு? ஒழுங்கா சாப்பிடியா?
சரிங்க சார்.
ஹாய் கோத. ஏ பரத், இங்க பாரு, இங்க பாரு, என்ன வாங்கி வந்திருக்கேன்னு பாரு. மாமி என்ன வாங்கி வந்திருக்கேன்? பொம்மை. இங்க பாரு. ஏய் பாருமா, இது பாரு.
ஸ்ரீ, குழந்தைக்கு பொம்மை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துற மாதிரி எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுப்பியா? இல்லனா இந்த ஆத்துல இருக்கிறவாலாம் என்ன பொம்மையாக்கிடுவா?
ஏன் கோத, ஏன் இப்படிலாம் பேசுற?
பின்ன எப்படி பேச சொல்ற? ஷாம் என்னடானா நான் கொழுப்பு எடுத்து போய் என் ஆத்துக்காரரை விட்டு இந்த ஆத்துக்கு வந்துட்டேன்னு சொல்றான். கண்ணா உன் அண்ணன் தானடி பேசுறான், விட்டு கொடுத்து போக வேண்டியதானு சொல்றான். அம்மா என்னடானா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனாலதான் அவ பேரு கெட்டு போயிடுதுன்னு சொல்றா. இந்த ஆத்துல நான் எல்லாருக்கும் தொக்கா போயிட்டேன். இதே உன்ன மாதிரி ஒரு வேலை இருந்ததுன்னா மதிப்பா இருக்கும்ல.
கோத, இத பத்தி நானே உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன். எங்க நான் இதெல்லாம் பேசினா நீ தப்பா நினைப்பியோன்னு தான் இப்ப நீ கேட்கறனாலே நான் சொல்றேன். மதிப்புங்கிறது நம்ம பார்க்குற வேலையில இல்ல, இருக்கிற இருப்புல இருக்கு. புருஷனை விட்டுட்டு எப்போ ஒரு பொண்ணு தனியா வந்துட்டாலோ அப்பவே அவளுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கம்மிதான்.
அதுக்காக புருஷன் என்ன பண்ணாலும் சகிச்சுன்னு போகணும்னு சொல்றியா?
சகிச்சுட்டு போக நம்ம ஒன்றும் அந்த காலத்து பொண்ணுங்க இல்லதான். ஆனா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாம்ல.
உனக்கு என்ன, எங்க அண்ணன் நல்லவரு, அந்த திமிர்ல பேசுவ. நான் உன்னாண்ட கேட்டது வேலை, அட்வைஸ் இல்ல.
இதான் கோதை உன்கிட்ட இருக்கிற பெரிய ப்ராப்ளம். எல்லாத்துக்குமே ஓவரா ரியாக்ட் பண்ற. யார் சொன்னது உங்க அண்ணன் 100% நல்லவரு உத்தமருன்னு? அவரும் ஒரு சில விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைக்க தான் செய்யறாரு.